Hi friends, welcome to RaYaRa Vlog. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்ம இன்னைக்கு குக்கிங் vlogல coconut rice with tawa fry paneer தான் பார்க்க போகிறோம்.
ஃபஸ்ட்டு நான் தேங்காய் சாதத்துக்கு இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அது என்னென்னு சொல்கிறேன். இதை எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே தவா பன்னீரும் ட்ரை பண்ணி பாருங்கள், அதுவும் இதுக்கு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன். பச்சை மிளகா, இஞ்சி, தாளிக்கிறதுக்கு ஐட்டம்ஸ் பக்கத்தில் ரைட் சைடில் எடுத்திருக்கேன். கேஷ்நட், சீரகம், மஸ்டர்ட், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, உளுந்து, வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, இது எல்லாமே தாளிக்கிறதுக்கான ஐட்டம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல வந்து நான் சாப்பாடு அரிசி எடுக்குன்னா எடுத்துக்கலாம், இல்லைனா பாஸ்மதி ரைஸும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எது வேணுமோ அது உங்களோட விருப்பம். தவா பன்னீருக்கு வந்து இந்த மாதிரி பன்னீரை க்யூப்ஸ் க்யூப்ஸாக நறுக்கி வச்சுக்கோங்க. அதுக்கு தேவையான பொருள் வந்து நான் சில்லி சாஸ் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து கெச்சப்பு, அதுக்கப்புறம் ரெட் சில்லி சாஸு, இது மூணும் வேணும். லாஸ்ட்டாக வந்து நம்ம லெமன் ஸ்க்யூஸ் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள், பெப்பர், உப்பு, இது எல்லாமே தேவை Tawa Fry Paneer பண்ணுறதுக்கு. தேங்காய் சாதம் பண்ணுறதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றிக்கிறேன், டீ ஆட் பண்ணுறேன். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சதும் நான் தாளிக்க வேண்டிய ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணுறேன். இது எல்லாத்தையுமே கருகாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா, இஞ்சி ஆட் பண்ணுறேன். லாஸ்ட்டாக இதில் தேங்காய் ஆட் பண்ணால் போதும். தேங்காவும் உப்பும் ஆட் பண்ணிக்கலாம் நம்ம ரைஸ் போடும்போது. இது வந்து சிம்பிளாகவே முடிஞ்சிடும். இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். எல்லாம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. நான் இதில் தேங்காய் ஆட் பண்ணுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா தேங்காய் கருகி போயிடும். இப்போ நான் வேக வச்ச ரைஸ் ஆட் பண்ணுறேன். நான் சாப்பாடு அரிசி தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பாஸ்மதி ரைஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம்.
இதில் நீங்கள் தேவைக்கு உப்பு போட்டுக்கோங்க. இப்படி ஒன்று சேர எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் இதில் சால்ட் போட்டேன். ஆல்ரெடி நீங்கள் வேக வைக்கும்போது ரைஸில் சால்ட் போட்டிருந்தீங்கன்னா இப்போ போட தேவையில்ல. ஸோ பார்த்தீங்களா எப்படி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு அப்படின்ட்டு. அவ்வளோதான், தேங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம Tawa Fry Paneer எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருக்க பன்னீரை எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். பேன் நல்லா காஞ்சிருச்சு. இதில் நான் கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ணுறேன். நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருக்க பன்னீரை ஒன்று ஒன்றா போட போகிறோம். நம்ம எல்லா பன்னீரையும் போட்டாச்சு. இதை சிம்லே வச்சு குக் பண்ணுங்கள், இல்லைன்னா ரொம்ப அடியிலலாம் தீஞ்சிரும். லைட்டாக நம்ம திருப்பி விட்டால் மட்டும் போதும். ஸோ இது வந்து ரெஸ்டாரண்ட்ஸ்லலாம் வாங்குகிற மாதிரியே இருக்கும். இது நமக்கு ஸ்டார்டர்னு சொல்லி கொடுப்பாங்க. 250 ருபீஸ்க்கு இருக்கும் ரெஸ்டாரண்ட்ஸ்லலாம். நம்ம வீட்டிலே ட்ரை பண்ணால் ஹெல்த்தியாகவும் சாப்பிட்டுக்கலாம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக Tawa Fry Paneer ரெடி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. இதுக்கு வந்து சைட் டிஷ் நீங்கள் மயோனைஸ் வச்சு கூட சாப்பிட்லாம், இல்லைன்னா கொத்தமல்லி சட்னி வச்சு கூட சாப்பிட்லாம். இது நீங்கள் கிட்ஸ்க்கெலாம் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஃபேவராக சாப்பிடுவாங்க. ஸோ இது ரொம்ப நல்லாயிருக்கும். எதுக்குனாலும் நம்ம சைட் டிஷ் வச்சு சாப்பிட்டுக்கலாம் வெரைட்டி ரைஸ்க்கு. நம்ம பிளேட்டிங் அப்புறமா பார்க்கலாம். இதுதான் இதோட ஃபைனல் அவுட்புட். தேங்காய் சாதம் தவா பன்னீர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. வீட்டிலே எவ்வளோ ஈஸியாக தவா பன்னீர் ஃப்ரை ரெடி பண்ணுறதுன்னு பார்த்தீங்க. இதை எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். டடா, பாய் ஃப்ரெண்ட்ஸ்.